தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன் எந்த மூச்சும் இந்த பாட்டும் அனையா விளக்கே கேடாய்பு மடமே பூத்ததமா பார்த்ததமா மா உன்பண்டுமா காட்டெடுக்காம காற்று பூப்பரி போனதம்மாடிதான் பூத்ததம்மா ുതാ മാ ஆசைக்கு தாழ் போட்டு அடைத்த லாபம் அதுதானே கூட தண்ணி எரிகின்ற தீபம் மனதோறு திரை போட்டு மறைக்கின்ற மோகம் மழை நீரை பொழியாமல் இருக்கின்ற மேகம் சிலருக்கு சில நேரம் துணிச்சல்கள் பிறக்காது துணிச்சல்கள் பிறக்காமல் கதவுகள் திறக்காது காட்டாத காதல ான் பார்த்ததம்மாடிக்க பாடை காற்று பூ பறித்து போடம்மா பூ பொடிதான் பூத்ததம்மா பூ பந்துதான் பார்த்ததம்மா தாய்கூட அழுகின்ற பிள்ளைக்கு தானே பசி என்று பறிவோடு பாலூட்ட வருவாய் உன் வீட்டு ஆனாலும் கூட முன் வந்து நின்றால் தன் முகம் இங்கே மனதுக்குள் பல கோடி நினைவுகள் இருந்தாலும் உதடுகள் திறந்தால்தான் உதவிகள் பெறக்கூடும் கோழைக்கு காதலல்ல ஓ... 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 பாடலொடிதான் கூப்பதமா உன்பண்டுதான் பார்த்ததமா பாட்டெடுத்து மறி பாடை காற்று பூப்பரி போனதம்மா பூ முடிதான் பூத்ததமா கொம்பது ரான் காத்ததமா ஓம்புடான் This video is sponsored by Buy Mode Shopping App.